ஒரு நாள் ஒரு பசியுள்ள நரி திராட்சை தோட்டத்தின் வழியாக வந்தது. அங்கே ஒரு கொடியில் மிக உயரமாக பழுத்த திராட்சை பழங்களின் கொத்து ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. நரிக்கு அந்த பழங்களை பார்க்கும்போது மிகவும் ஆசையாக இருந்தது. அது அவற்றை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தது. நரி திராட்சை கொத்தை அடைய மீண்டும் மீண்டும் குதித்தது. அதன் முழு பலத்தையும் பயன்படுத்தி உயரமாக தாவியது. ஆனால் அந்த பழங்கள் மிகவும் உயரத்தில் இருந்ததால் நரியால் அவற்றை தொடக்கூட முடியவில்லை. பலமுறை முயன்றும் ஒவ்வொரு முறையும் தவறி விடுவதால் நரி கடைசியில் சோர்வடைந்து விரக்தி அடைந்தது. திராட்சையை பெற முடியாது என்று நரி உணர்ந்தபோது அது ஒரு முக்கியமான முடிவை எடுத்தது. தான் விரும்பிய ஒன்றை பெற முடியாமல் போனதால் அது தனது தோல்வியை மறைக்க ஒரு சாக்குப்போக்கு கண்டுபிடித்தது. நரி அங்கிருந்து நடக்க ஆரம்பித்த போது அது பெருமையுடன் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டது, அந்த திராட்சை பழங்கள் எப்படியும் புளிப்பாகத்தான் இருக்கும். நாம் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்று மற்றவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக நரி நடித்தது. உண்மையில் அது பசியுடன் இருந்தது. திராட்சையை மிகவும் விரும்பியது. ஆனால் ஒரு சில சாக்கு போக்குகளை சொல்லி நரி அதன் முயற்சியை கைவிட்டது. இந்த கதை மனிதர்களின் ஒரு பொதுவான உளவியலை குறிக்கிறது. நம்மால் முடியாத விஷயங்கள் குறித்து நாம் ஏமாற்றம் அடையும் போது அந்த விஷயத்தின் மதிப்பை குறைத்து அது அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று இந்த நரியைப் போல நமது மனதில் நாம் சமாதானம் செய்து கொள்கிறோம்.